அண்ணா மதிய சைவம் இன்னைக்கு என்ன? அசைவம் என்ன, சைவம் என்ன? சைவத்தில் என்னங்கண்ணா?
கூட்டு,
கூட்டு,
காளான் கிரேவி, நல்லா கெட்டியாக இருக்குது.
காளான் கிரேவி, காளான் கிரேவி,
பொரியல், கதம்ப பொரியல், ரசம்,
கதம்ப பொரியல், ரசம்,
பருப்பு பொடி,
பருப்பு பொடி,
எள்ளு பொடி, எல்லாம் மாட்டேங்குது, சூப்பராக இருக்கு மாட்டேங்குது.
எள்ளு பொடி. அண்ணா
நெய், நல்லெண்ணெய், அது வேணா வச்சு சாப்பிடலாம்.
நெய், நல்லெண்ணெய், எது வேணாலும் ஊற்றி சாப்பிடலாம். ஆமா, காளான் கிரேவிக்கு யாரும் வந்துடாதீங்க, காளான் கிரேவி கம்மியா இருக்குது. ஆமா அண்ணா, காளான் கிரேவிக்கு வந்துடாதீங்க.
முதல்ல குழம்பு சாப்பிட்டு அப்புறம் சாப்பிடலாம்.
ம்.
இன்னொன்று எங்க
அப்பா இது என்னது, இது என்னது, இது என்னது?
தட்டு கொடுப்பா.
மீன் மீன்
இது மீனா அண்ணா? என்ன இது? என்ன மீன் பிரேவா?
தட்டு தட்டு வேலுமுருகா தட்டு கொடு.
ரோஸ்ட், மீன் ரோஸ்டா? இங்கெல்லாம்
அடுத்த ரெண்டு பேரும் வர.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்கண்ணா.
ஆமா
வேலுமுருகன் வந்துட்டா
இல்ல இன்னொருத்தர் அங்க
மாப்பிள்ளை சாப்பிட்றக்க ஆரம்பிச்சிட்டிங்க.
இந்தாங்க இந்தாங்க அங்கேயே
எப்படி இருக்குது?
கரண்டி இல்லை, கரண்டி.
ம்.
கரண்ட்
ரசம், சைவ அசைவ ரெண்டு பேத்துக்குமே.
பச்சை புளி ரசம் ரெண்டு பேர்த்துக்குமே. இது என்னது?
மீன் குழம்பு.
மீன் குழம்பா?
ஆமாம் ஆமாம், மீன் குழம்பு.
மீன் புளி குழம்பு, புளி போட்டு 3 மீன் குழம்பு. சூப்பர்ண்ணா.
மீன் இது ரோஸ்ட் பாட்டியா?
மீன் ரோஸ்ட் பாரு, மீன் ரோஸ்ட் பாட்டை. அப்பளம்,
சாப்பாடு சைவத்தில்
சாப்பாடு. அண்ணா நெய்யை ஊற்றி அப்புறம் பருப்பு பொடி போடுங்கண்ணா.
பருப்புடி ஓடுது. என்ன பையப்பா நெய் நல்லா வேஸ்ட் பண்ணிட்டியா?
ம், வேவிச்சு கொண்டாந்துருக்கேன். நெய் ஊற்றுங்க.
ஆஹா சூப்பர்.
ஆ, எப்படி எப்படி? எங்கே எங்கேண்ணா? ஆ, இந்த ரேஞ்சிலேயே ஊற்றுங்கண்ணா. அப்படி தான் நல்லா, அப்போ தான் நல்லா இருக்கு, அப்போ தான் நல்லா இருக்கு. ஆ, அடா ஓகே.
யார பொடி போட போறாங்க? அது
ஆ ஆ,
எள்ளு பொடி பாரு.
எப்படி இருக்குது?
கட்லா மீன்.
கட்லா மீன். ஏன்பா செந்தில்
நல்லா இருக்குப்பா.
போடுங்க போடுங்க.
அப்படி பொரிச்சு கொடுத்துட்டாங்க.
இதுல போட்டா
பருப்பு அட்டகாசமா இருக்குது.
பருப்பு பொடி
நெய் ஊத்து. வேஸ்ட் போட்டுலாமா?
ஏய், மீன் போடுறா, மீன் போடுறா, பூனைக்கு மீன் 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 போடுறான்.
நெய்
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணுமா?
பொடி கொடுக்குறது நந்துக்கு நெய் இருக்குதா?
ஏன் நெய் வேணும்னானுங்க?
நீ என்னென்ன தான் சாப்பிட மாட்டேன்.
நான் சைவம் தான் சாப்பிடுவேண்ணா. கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் காளான் குழம்பு, ஒரு பொடி போதும்.
சாப்பிட்டு சாப்பிட்டு பேசாதீங்க.
ம்.
முள்ளு வாயில் மாட்டேங்குது.
நீங்க அது முறைக்கே சொல்றீங்க. ஆமா.
எள்ளு பொடிக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாமா?
ஆனால் எள்ளு பொடிக்கு வந்து நெய் ஊற்றுங்கண்ணா.
ஐயா மாற்றி ஊற்றிட்டேனே.
அவங்க பருப்பு பொடிக்கு தான் நல்ல நெய் ஊற்றணும், மாற்றி ஊற்றாதீங்க. எள்ளு பொடிக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றக்கூடாது. பருப்பு பொடிக்கு நல்லெண்ணெய், இட்லி பொடிக்கு நல்லெண்ணெய், எள்ளு முடிக்கு எள்ளு போல பொடிக்கு நெய்.
சார் அடப்பக்கு என்ன செய்யுமா?
உடம்பு எதுக்காக
அது சரி. மறையூர் டூர் இல்லைங்க. இன்னைக்கு மதிய சாப்பாடு, காலை சாப்பாடு இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தா இந்த மதிய சாப்பாடு ஒரு அருமையான விருந்து. என்ன உண்டு, சைவம் உண்டு, என்னென்ன அப்படின்னு தான் இன்னைக்கு நான் பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி ட்ராவல் வீடியோக்கள், நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி ஸ்பெஷலாக சாப்பாடெல்லாம் பார்க்கும்போது நாவல்லா எச்சி ஊர் எள்ளுமே எள்ளும் நெய்யுமே.
நெய், எள்ளு பொடி, நெய்.
ஆஹா. ஆ நான் வரேன், நான் வரேன்.
குழம்பு வேணுமா?
சரிண்ணா, என்னமோ தொலைக்கிட்டு இருக்கிறீங்களே?
மாமா
மீன் தலை.
மீன் தலையா?
ம்
அண்ணா சாமி. ஏ அண்ணா மகேசனுக்கு சேர கொடுக்கப்பா. என்ன பண்ணி இருக்கு இருக்கா?
எனக்கு
ஆ குழம்பு, காளான் குழம்பு தானா? பார்த்து ஊற்று, அலாசி ஊற்று.
அலாசு.
காலையிலேயே பத்துலினா குழம்பு
இரு இரு, நான் கூட்டு கூட்டெல்லாம் போட்டு அப்புறம் வா.
கூட்டெலாம் போட்டு அப்புறம் வரீங்களா? ஆ சாப்பிடுங்கண்ணா.
நல்லா ஊற்றிக்கிறேன்.
நல்லெண்ணெய். ஆமாம், நல்ல டேஸ்ட்,
நல்ல 2 லிட்டர் சுவாகா சி இச்சு எடுக்குது.
ம்
இங்கேருந்து அவ்வளோதான் உடம்பு.
நல்ல பசி எல்லாத்துக்குமே.
ஒரு 4 பேருக்கு கூட கூட்டா காய் நல்லா சாப்பிடுவேன்.
அருமையான பசி.
பொரியல் சைவத்துக்கு அசைவத்துக்கு பொரியல் சேரும்.
கூட்டி வேணா போட்டு சொல்லுங்கன்னா காளான் குழம்புல யாரும் கை வச்சிட போகிறாங்க. காளான் குழம்பு பத்தாது, பத்தாது.
அப்படி இல்லை இல்லை,
சைவ உண்மையா சேரு. சைவம் தான் பயங்கர டிஷ்.
அதுதான் பார்த்தா தெரியுது.
இதுல ஒண்ணுமே இல்லை.
காளான் ஒண்ணு போது எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து
ஆ என்னது?
ஆ 5 ஸ்டார் ஹோட்டல் தான் சார். சரி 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 சரி. ஆனால் பள்ளி வலிமா ஓரமாக வச்சுருக்காங்க, யாரோ ஒதுக்கி போகிறாங்க.
ஆ ஓரம் வச்சு இல்லை, அவங்களாம் மீன் சாப்பிட்டு வரக்கு லேட் ஆகும்ண்ணா.
ஆமா. அந்த இல்லைங்க.
மேல்மண்ணா முள்ளுக்கு வலிக்கு போகுது, பார்த்து சாப்பிடுங்கண்ணா.
இது சேர் மூச்சோட சாப்பிட்றாப்ல.
கூட்டு இருக்கு.
சேகர் எப்பவுமே சாப்பிட்ற விஷயத்தில் கில்லாடி.
போச்சு இங்கிருமா அதுதான். எங்கடா சாப்பாடு?
ஆமாம்.
நான் எடுத்து வைக்கிறேன், நில்லுங்க வரேன். என்ன 4 4 7 கிலோ இதுதானே?
அது சரி.
5 கிலோ பண்ணியாச்சு.
5 கிலோ
அதுதான் சொல்லிட்டு இருக்கு.
மீனா போடு அண்ணனுக்கு, மீனா போடு. மீன் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும்டா. மீன் நல்லா பிடிக்கும். அப்படி போடு, அப்படி போடு. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
அளவா சாப்பிட்டு. ஆமா, அது வார வாரம் இங்கிருந்து ஆகுண்ணா.
அண்ணா. என்ன மீன் குழம்பா?
மீன் குழம்பு
அப்படியே சேகரன் எஸ்டேட்ல போய் ரெண்டு சைடு புக் பண்றது
எது சார் அட்வான்ஸ் வேணும்?
நல்லா பேசுங்க, நல்லா பேசுங்க.
நான் சீட்டு வாங்கியிருக்கு.
என்ன அண்ணா, என்ன மீனுங்க அது?
முடிஞ்சதுன்னா 3:30 மணிக்கு அப்படியே புக்கிங்.
நோ, என்ன மீன்?
புக்கிங் போட்டு ஊருக்கு கிளம்புற மாதிரி பிளான்.
கட்லாவா?
கிடைக்கல.
மறையூர் காந்தலூர் பற்றி தொடர்ந்து நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. இன்னும் முழு தகவல் அடங்கிய காந்தலூர் மறையூர் பற்றி சிறப்பு தகவல் அடங்கிய வீடியோ அடுத்தது வருதுங்க. அதனால மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. இதுக்கு முதல் வீடியோ பார்க்கலனா இந்த வீடியோ பார்த்து இதுக்கு முதல்ல பதிவு பண்ண வீடியோ போய் பாருங்கள். நன்றி, வணக்கமுங்க.